யார் நீதிமான்கள்? நீங்க நீதிமானா இருந்தா உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரந்தரமாய் தங்கி இருக்கும், நிலைத்திருக்கும் என்று அந்த ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அது ஆண்டவருடைய விருப்பம். உங்களை எப்பொழுதும் ஆசீர்வாதமாய் வைத்திருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் நீங்க நீதிமானா இருக்கணும். உங்களுடைய பேச்சு செயல்கள் எல்லாமே நீதியாக இருக்கணும். அநீதியான பேச்சுகள், அநீதியான செயல்கள், இந்த காரியத்தை செய்கிறவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் தங்கி இருக்காது. அந்த ஆசீர்வாதம் வர்ற மாதிரி தெரியும், ஆனால் போய்விடும். பாருங்களேன், அரசியல்வாதிகள் அநியாயமா சம்பாதித்து அநீதியா சம்பாதித்ததுனால அந்த ஆசீர்வாதம் தங்கலை. அவமான, நிந்தை, கோர்ட்டுக்கும் இதுக்கு அலைந்து கொண்டு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம்ல. அந்த நீதி நேர்மையாய் நடக்கிறவனுடைய வாழ்க்கையில என்றைக்குமே ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். யார் அந்த நீதிமான்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் தான் நீதிமான்கள்.